நமசிவாய் வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க ஓம் நம ஓம் நம ஓம் நம சிவாய குரு வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குங்க இருபத்தேழு நட்சத்திரங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நம்மளோட பஞ்சாங்கங்கள் நம்ம வாழ்க்கையில ரொம்ப அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க அதுல நம்ம பிறந்த திதி கரணம் யோகம் இந்த அதுல வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரமும் வருதுங்க அப்ப நட்சத்திரத்தோட தாக்கம் நம்ம உடம்புல அதிக விதமான நல்லதுகளையும் வந்து பாதிப்புகளையும் தரக்கூடிய ஒரு அம்சத்துல இருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஜென்ம நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குங்க அந்த நட்சத்திரம் தான் என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம் இந்த பிறந்த நட்சத்திரத்தோட அடிப்படையில் தான் நம்மளோட வாழ்க்கை முறைகள் அப்படிங்கிறது இருக்க போகுதுங்க அப்ப இப்போ நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் வரிசையா ஒவ்வொரு நட்சத்திரமா அதற்கான பலன்கள் என்ன அதுக்கான ரெமெடிஸ் என்ன அப்படிங்கறதையும் நம்ம வரிசையா பார்ப்போம் பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கான பலன்களை பார்ப்போங்க பூச நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல எட்டாவது நட்சத்திரத்தோட ஒன்னு பாதங்கள் கடகராசியில கடகராசியில பூசம் மனுஷம் முத்திரட்டாதி இது மூணுமே சனியோட ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரங்கள் ராசிக்கு வந்து கடகராசிக்கான அதிபதி சந்திர பகவான்க பூச நட்சத்திரத்துக்கான அதிபதி சந்திர சனி பகவான் அப்ப சனி பிளஸ் சந்திரன் தான் இவங்களோட குணம் இருக்கவங்க எல்லார்த்தாலையும் விரும்பப்படக்கூடியவங்களா இருப்பாங்க கடகம் அப்படின்னாவே பாருங்க ஒரு தாய்மை குணம் இவங்க கிட்ட இருக்கும் எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்வாங்க எந்த வேலைனாலும் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு இழுத்து போட்டு செய்யக்கூடிய தன்மை இருக்கும் அடுத்தவங்களுக்கும் உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க ஒரு லவ் அண்ட் அதுக்கான எக்ஸாம்பிள் பன்னெண்டு ராசியில முதல் முதல்ல முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா இந்த கடக ராசி குறிப்பா அதுக்கு எக்ஸாம்பிள் பூச நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க கடுமையான பிரச்சனை கூட எளிமையாக வந்து கண்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க நல்ல மனோதிட இருக்கும் இறக்க குணம் இருக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் இருக்கும் இதனாலேயே இவங்களை சுத்தி ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குங்க இதனால இவங்களுக்கு பிரச்சனையும் அதிகமாக இருக்கும் இருந்தாலும் பரவாயில்ல நம்மளால முடிஞ்ச உதவியை அடுத்தவங்களுக்கு செய்வோம் அவங்கள நம்மளால நாலு பேர்த்துக்கு நல்லதா நடந்தா நமக்கும் நல்லதான சந்தோஷம் தானே அப்படின்னு கூடியவங்க இவங்க அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி அதன் மூலியமாக தான் சந்தோஷம் அடையக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பூசம் நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க நான் பார்த்த வரைக்கும் பூச நட்சத்திர பாருங்க நிறைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க ஒண்ணு உத்தியோக ரீதியா இல்ல நாங்க வந்து வெளிநாடு போய் அங்க செட்டில் ஆனவங்களா இருப்பாங்க ஒரு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிற ஒரு சூழல் உங்களுக்கு இருக்கும் அதே மாதிரி காமனான ஒரு விஷயம் பூச நட்சத்திரத்துக்கு வந்து இளமையில வந்து கொஞ்சம் அதிக கஷ்டங்கள் இருக்குங்க ஆனா இளமை காலத்துக்கு அப்புறம் ஒரு இவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க கொஞ்சம் கோபம் இருக்குங்க கொஞ்சம் கர்வம் இருக்கும் ஏன்னா எங்க வந்து திறமைகள் இருக்கும் அந்த இடத்துல கொஞ்சம் கர்வம் இருக்க தான் செய்யுங்க இவங்க திறமைசாலிகள் இவங்களோட அந்த சின்ன கர்வம் இருக்கிறது எதுவும் தப்பு கிடையாதுங்க மனசாட்சிக்கு பயந்து நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படவங்களா இருப்பாங்கங்க ஒரு மனோதிடம் மனோ வலிமை உங்களுக்கு இருக்கும் டிஎன்ஆஸ்ட்ராலஜி படி ராகுவோட கர்மபதி கொண்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க ராகுவோட கர்ம பதிவு ஒருத்தவங்களுக்கு இருந்துச்சுன்னா இவங்க குடும்பத்துல வெளிநாட்டுல இருக்கிறவங்க அதிகமா இருப்பாங்க அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க குறிப்பா மருத்துவ மருத்துவத்துறையில இருக்கிறவங்க இருப்பாங்கங்க அதே மாதிரி இவங்க ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா கேன்சர் டிபி சம்பந்தப்பட்டவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு இவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா புகைப்படக்கம் இருக்கிறவங்களா கொஞ்சம் கவனமா இருக்கணும் அதாவது கேன்சரை உண்டாக்கக்கூடிய எல்லாம் வந்து இங்க தவிர்த்துக்கணும் அதிக புகை இருக்கிற இடத்துல அதிக மாசுபாடு இருக்கிற இடத்துல போறதை தவிர்த்துக்கும் போது இவங்க உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும் பாருங்க ரெண்டு கல்யாணம் பண்ணவங்க இருப்பாங்க வரைக்கும் பூச நட்சத்திர காரணங்களுக்குமே ரெண்டு திருமணம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குங்க அதே மாதிரி வந்து சூசைட் டெத்து திடீர் ஒரு மரணம்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூசம் நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட குடும்பங்கள்ல அதிகமா இருக்கும் நிறைய அரசியல்வாதி ஜாதிக பாருங்க இந்த பூசம் நட்சத்திரத்தில் இருப்பாங்க அந்த ஏரியாவில் இவங்க ஒரு பிரபலமாக இருப்பாங்க இல்லை இவங்க குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான குடும்பமாக இருக்கும் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இவங்களுக்கு வந்து பை டிஃபால்ட்டாகவே இருக்குங்க இவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு மந்திரம் ஒழிச்சுக்கிட்டே இருக்கிறது இவங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க ஒரு பூச நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா படிப்பு கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும் இந்த பூச நட்சத்திர பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னா கொஞ்சம் அமைதியான மனசோட இருப்பாங்க அடுத்தவங்க கிட்ட எல்லாத்துக்கும் ஈஸியா பழகக்கூடிய அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் குவாலிட்டி அவங்க இருக்கும் எல்லாத்துக்கிட்டும் உண்மையாக நடந்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க ஏன்னா சனியோட நட்சத்திரம் அதனால உண்மை நேர்மை கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு உதாரணமா இந்த பூசண நட்சத்திர பெண்கள் இருப்பாங்க பெரியவங்களுக்கு நல்ல மரியாதை கொடுப்பாங்க அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த பூச நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்கங்க இவங்களோட தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நிலம் சம்மந்தப்பட்டது கட்டிடங்கள் அதன் மூலிமா வருவாய் ஐடி ட்ரிபிள் இ இசிஇ இந்த மாதிரி வேலையில் இருக்கவங்க ஏரோனாட்டிக்ஸ் தொழில இருக்கவங்க பிஸ்னஸ் உணவு சம்மந்தப்பட்ட தொழில இருக்கவங்கள இந்த பூச நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்கங்க இவங்களுக்கு வந்து வெளியூரில் போய் சொந்த ஊரை விட்டு வெளியூரில் பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா இவங்க வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்குங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் இங்க வேதை நட்சத்திரம்னா புரட்டாதி நட்சத்திரங்க புரட்டாதி நட்சத்திரனால மிக முக்கியமான விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லதுங்க அதே மாதிரி வைனாசிக நட்சத்திரமா பரணி நட்சத்திரம் வருதுங்க பரணி நட்சத்திரனால மிக முக்கியமான விஷயங்களை தவிர்த்துக்கிறதும் புரட்டாதி நட்சத்திரம் பரணி நட்சத்திரக்காரங்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லதுங்க இவங்க பிறக்கும் போது முதல் தசை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க சனியோட தசை பத்தொன்பது வருஷ காலங்கள்ங்க இது வந்து புரட்டாதி அதாவது பூச நட்சத்திரத்தோட நான்காம் பாதத்துல பிறந்தவங்களா இருந்தா சனி ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்தோட முடிஞ்சிடும் அதுக்கப்புறம் வரக்கூடிய தசை பதினேழு வருஷம் புதன் தசைங்க ஒரு பத்து வயசுக்குள்ள வந்து புதன் தசை வந்துச்சுனாங்க பதினேழு வருஷங்கறனால இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல படிக்கக்கூடிய ஒரு புத்திசாலி தன இந்த பதினேழு வருட காலங்கள் அதன் மூலயமா ஒரு பெருமை ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கிறதான சூழல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும் ஒரு சில பூச நட்சத்திரக்காரங்க புதன் தசையில காதல் அப்படிங்கிற விஷயத்துல இது பண்ணி திருமணம் காதல் திருமணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் வரும் அடுத்து மூன்றாவது ராசி மூன்றாவது திசையா கேத தசை இது ஒரு ஏழு வருஷங்க நான்காவது தசை சுக்ரதை ஒரு இது இருபது வருடம் விடகாலம் இவங்க ஜாதகத்தில் சுக்கரனோட வலிமையை பொறுத்து சுக்கரதசை வந்து பார்த்தீங்கன்னா நல்லதும் கெட்டதும் அப்படிங்கிறத பண்ணுங்க ஏன்னா மிக பெரிய தசை இருபது வருஷம் அடுத்த அஞ்சாவது தசை சூரிய தசைங்க ஆறு வருஷ காலங்கள் ஏழாவது வருஷம் சந்திர தசைங்க இது வந்து ஒரு பத்து வருட காலங்கள் இந்த மாதிரி தசாபுத்திகள் இவங்களுக்கு வரிசையா நடக்கும் இப்ப பூசம் நட்சத்திரத்துக்கு உண்டான மரங்கள் என்ன தெய்வங்கள் என்ன பறவைகள் என்ன அப்படின்னு சொல்லி பாப்போம் இவங்களுக்கான தெய்வம் அப்படின்னா குரு தட்சணாமூர்த்தி வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க இவங்களுக்கான பழங்கள்ல பார்த்தோம்னா ஆப்பிள் பழமும் விளாம்பழமும் இவங்க பூச நட்சத்திரனால தானம் பண்றதும் அடிக்கடி உணவுகளை எடுத்துக்கிறதும் ரொம்பவே நல்லது இவங்களுக்கான பறவை அப்படின்னா நீர்காகம்னு சொல்லுவாங்க ஆறு குளம் ஏரிகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா அந்த காகம் வந்து அடிக்கடி பார்க்கறது நல்லதுங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர் அப்படின்னா உங்களுக்கான மலர் அப்படின்னா பன்னீர் மலர்னு சொல்லுவாங்க இல்லைங்க அதுவும் கருங்குவளை பூவும் நீங்க வந்து முடிஞ்சா வளர்த்துறது நல்லதுங்க அதை வந்து சாமிக்கு சாத்துறதும் ரொம்ப நல்லது உங்களுக்கான உணவு அப்படின்னா சாம்பார் சாதம் அடிக்கடி டொனேட் பண்ணுறது குறிப்பாக பூசம் நட்சத்திர நாளில் டொனேட் பண்ணுறதும் அதே மாதிரி உங்களுக்கான பலகாரம் அப்படின்னா பாயாசம் பாயாசம் பூசம் நட்சத்திரனால அதுவும் குறிப்பாக உங்கள் பிறந்த மாதத்தில் வரக்கூடிய பூசம் நட்சத்திரனால பாயாசத்தையும் சாம்பார் சாதத்தையும் நீங்கள் டொனேட் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படின்னா திருவாடுதுறையில் இருக்கக்கூடிய கோவில் அது மட்டும் இல்லாமல் பேரூரில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரர் கோவிலும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரும் உங்க நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில்கள் அப்படின்னா பட்டுக்கோட்டையில இருக்க ஸ்ரீ அட்சயபுரீஸ்வரர் கோவிலும் திருச்சேரையில இருக்கக்கூடிய சாரபரமேஸ்வரர் கோவிலும் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் கோவிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள்ங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னா அம்பு படம் இருக்கு பார்த்தீங்களா வில் அம்பு அம்பு படத்தை நீங்க வந்து உங்க விசிட்டிங் போன்ல வந்து வால்பேப்பரவோ வச்சுக்கோங்க அடிக்கடி பார்த்துக்கோங்க தாமரை பூ கிளி ஆடு பசுவோட மடி இருக்கு பாத்தீங்களா இந்த மாதிரி சிம்பிள்ஸை அடிக்கடி நீங்க யூஸ் பண்ணிக்கும் அது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கோங்க கருஞ்சீரகம் இருக்கு பார்த்தீங்களா கருஞ்சீரகத்தை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கோங்க திராட்சையும் உணவுல அதிகமா எடுத்துக்கிறது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வழிபட வேண்டிய சித்தர் அப்படின்னா திருவாரூர்ல இருக்கக்கூடிய கமல முனி சித்தரோட வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும் இப்போ நம்ம இந்த நட்சத்திரத்துக்கான பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோங்க இருந்தாலும் நட்சத்திர வீடியோஸ் நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம பிறப்புல வந்து பார்த்தீங்கன்னா விதி மதி கதி அப்படின்னு மூணு விஷயங்க இதுதான் நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்ப இந்த விதி மதி கதியை பத்தி சொல்லக்கூடியது என்னன்னா நம்ம பிறந்த ஜென்ம நட்சத்திரம் நம்ம லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் நம்ம லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் தான் நம்ம தலைவிதியை விதியை தீர்மானிக்கக்கூடியது அப்போ நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும் அடுத்து உங்கள் லக்னம் பரணியில் நின்றுச்சுன்னா பரணி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும் அடுத்து உங்கள் லக்னாதிபதி வந்து ஒரு ஆயிலியம் நட்சத்திரத்தை நின்னாருன்னா இந்த ஆயில நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா வந்து உங்க ஜாதகம் ஓரளவுக்கு நீங்களே அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்று நட்சத்திரத்துக்கான அதிபதிகளும் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காங்க ஆட்சியாக இருக்காங்களா உச்சமாக இருக்காங்களா நீசமாக இருக்காங்களா இல்லை புஸ்கர நவாம்ச நட்சத்திரத்தில் நிற்கிறாங்களா இந்த மாதிரி பார்த்தோம்னா உங்களோட வாழ்க்கையை பற்றி நம்ம ஈஸியாக டிசைட் பண்ணிடலாங்க உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்கு ஏதாவது ப்ரொடிக்ஷன் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க தெளி பார்த்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ஒரு ப்ரடிக்ஷன்ஸ் சொல்றேங்க நன்றி வணக்கம்